கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆதியாகமம் 21வது அதிகாரத்துல ஒரு சில பாடங்களை தியானிக்க இன்னைக்கு நாம நேரம் எடுத்துக்கொள்ளலாம். பல வருஷமா தேவனால சொல்லப்பட்டு நிறைவேறும்படி காத்துக்கிட்டு இருந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுச்சு. கர்த்தர் தாம் சொல்லியபடி சாராள கண்ணோக்கி தாம் வாக்குரைத்தபடி சாராளுக்கு செஞ்சாரு. ஆபிரகாம் முதிர்ந்த வயதா இருக்கும்போது தேவன் குறிச்ச காலத்துல அவனுக்கு சாராள் ஒரு குமாரனை பெற்றாள்னு இந்த அதிகாரத்தின் துவக்கத்துல நாம வாசிக்கிறோம். மனுஷங்களுடைய வார்த்தைகள் மாறி போகும், மனுஷங்களுடைய வாக்கு வாய்தா வாங்கும். ஆனா தாம் சொன்னபடி அவர் எப்பவும் செய்யறவருன்றத மிக உறுதியா நம்புறதுக்கு ஏற்ப ஆபிரகாமின் வாழ்க்கைய நமக்கு உதாரணமா தேவன் வச்சிருக்கிறாரு. அறிவியல் ஆண்டவருடைய அற்புதத்துல தோற்றுதான் போகணும். ஆமா, 100 வயதானவன் பிள்ளை பெற முடியுமா? 90 வயதானவள் பிள்ளை பெற்று பால் கொடுக்க முடியுமான்ற கேள்விகளுக்கு தயக்கமே இல்லாம தேவனால முடியும்னு சொல்லலாம். தேவனால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. உலகமே 5 மாசம் அடப்பட்டு கிடக்கும்னு 2020 ஆரம்பத்துல யாரால எண்ணி பார்க்க முடிஞ்சுது? தேவன் நினைச்சா ஒரு சின்ன வைரஸ் மூலயமா உலக இயக்கத்தையே தடை செஞ்சு காட்ட முடியும் இல்லையா? கேட்கறவங்களுக்கு கேலியா தெரியலாம், ஆனா விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் ஆகும். இத முழு விசுவாசத்தோட நம்ம வாசிக்கலன்னா நமக்கு மனசுல பல விதமான குழப்பங்கள் ஏற்படும். தேவன் நமக்கும் இப்படி ஒரு பிள்ளை, பாதுகாப்பு, செல்வம்னு கொடுப்பாரா? இது எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்குமா? அன்னைக்கு ஆபிரகாமோட பேசின தேவன் இன்னைக்கு ஏன் நம்மளோட நேரடியா பேசுறது இல்ல? இந்த வசனங்கள் எல்லாம் உண்மைதானா? ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில நடந்ததை போல நம்மளுடைய வாழ்க்கையிலே நடந்தா எத்தனை நல்லா இருக்கும்லாம் பலர் சிந்திக்கிறது உண்டு. அவங்களுக்கு நடந்தது போலவே நமக்கும் நடந்தா நாமளும் விசுவாசிக்கலாமேன்னு நினைக்கிறது குழந்தைத்தனமான விசுவாசம்னே சொல்லலாம். உலகத்துல சம்பவங்களும் வாழக்கூடிய விதமும் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடுது. எல்லாருடைய வாழ்க்கையும் ஒன்னாவே அமையறதில்ல. அடிப்படைகள் ஒன்னா இருக்கலாம், ஆனா எல்லாரும் ஒரே வேலைய ஒரே இலக்கை பெற்று வாழ்றதில்ல. இப்படி எல்லாரும் வித்தியாசமா இருந்தாலும் ஆண்டவரால எல்லாவற்றையும் செய்ய முடியுன்றத நமக்கு எடுத்துக்காட்டாவே இந்த சம்பவங்கள் நமக்கு பாடமா அமைஞ்சிருக்குது. தேவன் எல்லாரையும் அவருடைய மகிமைக்காக உண்டாக்கி இருக்கிறாரு. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நோக்கத்துக்காக அழைச்சிருக்கிறாரு. எல்லாருக்கும் ஆபிரகாமை போல ஆசீர்வாதங்களும் வாக்குத்தத்தங்களும் வேணும்னு நினைக்கிறதுக்கு பதில் என்னுடைய அழைப்பிற்கு ஏற்ற ஆசீர்வாதங்களை தேவன் நிச்சயம் தருவாருன்னு நாம் அறியணும். ஆமா, அவைகள் எல்லாம் அவங்களுக்கு திருஷ்டாந்தங்களா சம்பவிச்சுது, நமக்கோ அது பாடமா கொடுக்கப்பட்டிருக்குதுன்றதை நாம மறக்க கூடாது.
அடுத்ததா ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான். தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த 8ஆம் நாளிலே ஆபிரகாம் தனக்கு தேவன் கட்டளையிட்டிருந்தபடி அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான்னு 3வது 4வது வசனத்துல நாம வாசிக்கிறோம். இதுல என்ன விசேஷம் இருக்குதுன்னு கவனிப்போம்னா, ஆபிரகாம் தேவன் செஞ்ச இந்த மிகப்பெரிய நன்மைக்கு மிக சரியான பதில செய்யறான்றத நாம சிந்திக்கணும். பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, இப்பொழுது நீயும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததியும் என் உடன்படிக்கையை கை கொள்ளுங்கள். எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள். அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். உங்களில் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் 8ஆம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்திலே நித்திய உடன்படிக்கையாக இருக்க கடவுதுன்னு ஆதியாகமம் 17 நாம வாசிக்கிறோம். இந்த கர்த்தருடைய வார்த்தைய அவன் மறந்து போகாம அவர் செஞ்ச வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினாருன்னு பார்த்த ஆபிரகாம் அவருடைய கட்டளைகளுக்கு முழுமையா கீழ்ப்படுகிறான். பிரியமானவர்களே, தேவன் தான் சொல்லிய எந்த வார்த்தையையும் நிறைவேற்றுவாரு. ஆனா நாம தேவனிடத்துல கேட்ட இல்ல தேவனால நமக்கு கட்டளையிடப்பட்டவைகளை சரியா செய்வோமான்றதுதான் இன்னைக்கு அதிகமா சிந்திக்க வேண்டிய ஒண்ணு. மனுஷங்க நான் இப்படி செய்வேன் அப்படி செய்வேன்னு வாய் ஜாலாக்குல வாக்குறுதிகளை செய்யறது உண்டு. ஆனா அதை கொஞ்ச நேரத்துல மறந்துடுவாங்க. தேவனுக்கு கீழ்ப்படியாம போனதுக்கு சாக்கு போக்குகளை சொல்லிக்கிட்டு திரிவாங்க. ஆனா ஆபிரகாமினுடைய வாழ்க்கையை உற்று நோக்கிற நமக்கு கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு அவர் விரும்புறதை நிறைவேற்றணுன்ற தெளிவான சிந்தை வளரணும். நம்மளுடைய வாழ்க்கையில தேவன் நிச்சயமா அவருடைய சித்தப்படி நன்மையானதே செய்வாரு. ஆனா நாம அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அதை நிறைவேற்றோமான்றத ஆராய்ஞ்சி நம்மளை நாம ஒப்பு கொடுக்கலாம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.